அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பாசிப்பயிறு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பயிறு துவையல் செய்கிறதுக்கு நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். பூண்டு, மிளகாய் வத்தல், தேங்காய், புளி, உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். வெறும் கடாய் தான், அது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பாசிப்பயிரை போட்டுக்கலாம். பாசிப்பயிரை போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம செவக்கிறந்தட்டிங்க நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு தான் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். பாசிப்பயிரை நல்லா செவக்கிறந்தட்டிங்க வறுத்து எடுத்தாச்சு. நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வேறு பிளேட்டில் நம்ம பாசிப்பயிரை கொட்டி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுக்கலாம். அதே கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு போட்டுட்டு அதில் நம்ம வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு 4 வரமிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். தேங்காய் நல்லா வறுபட்டு செவந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம தேங்காவை வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தேங்காய், வெள்ளைப்பூடு, வரமிளகாய் எல்லாம் நல்லா வறுபட்டுச்சு. தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ உப்பும் அதில் புளியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாமே நல்லா ஆறி வரட்டும். வறுத்து வச்சுருந்த பாசிப்பயிறு நல்லா இப்போ ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா பாசிப்பயிரை கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த தேங்காய், வதக்கி வச்சுருந்த தேங்காய், வெள்ளைப்பூடு, வரமிளகா, உப்பு, புளி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். பாசிப்பயிரோட தேங்காய் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாசிப்பயிறு துவையல் ரெடி. இதை நம்ம இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாசிப்பயிறு துவையல் ரெடி. இதை நம்ம தாளித்து ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாசிப்பயிறு துவையல் ரெடி. இந்த துவையல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபீவராக இருக்கும்போது நம்ம துவையல் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள். ரசம் சாதத்தோடு இந்த துவையல் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேறு வெரைட்டி ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாசிப்பருப்பு துவையல் ரெடி.